இன்னைக்கு மத்தியானம் சங்கிகள்லாம் பல்லடத்துல கூடி கும்மி அடிச்சிருக்கிறாங்க. அதாவது சாஸ்திரப்படியே சங்கிகளா இருக்கிறவங்கள ஆரம்பிச்சு சும்மா சம்பிரதாயத்துக்காக சங்கிகளா மாறினவங்க வரைக்கும் ஒரு சங்கிகளின் சங்கமமே அங்க நடந்திருக்குது. இந்த சங்கிகளின் சங்கமத்துக்கு தலைமை ஏற்கிறதுக்காக டெல்லியிலிருந்து பெரிய சங்கி Modi வந்திருக்கிறாரு. பெரிய சங்கி Modi யை கிட்டக்க பார்த்த குஷியில சின்ன சங்கிகளோட முகமெல்லாம் பிரகாசமா இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனா அண்ணாமலையோட மூஞ்சி மட்டும் அமாவாசை இருட்டு மாதிரி கருகும்னு தான் இருந்தது. அதுதான் ஏன்னு தெரியல. ஏன்னா கடந்த ஒரு மாசமாவே அண்ணாமலை என்ன பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா, அவ்வளவுதான், இன்னும் ஒரு மாசம்தான், பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அத்தனையும் டோட்டலா மாறப்போகுது. பிப்ரவரி இருபத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே நாங்க மாத்தி எழு எழுத போறோம். தமிழ்நாட்டோட அரசியலே தலைகீழா மாறப்போகுது. பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பாஜக காரன் எவனும் காலில் நடக்க மாட்டான், தலையில தான் நடப்பான். அந்த மாதிரி தமிழ்நாட்டோட அரசியலையே டோட்டலா மாத்தி காட்ட போறான் அப்படின்னு உருட்டு உருட்டு உருட்டிட்டு இருந்தாப்ல. ஆனா இன்னைக்கு மேடையில பார்த்தா அண்ணாமலையும் ஏற்கனவே பார்த்து சலிச்ச சங்கிகளோட மூஞ்சியும் தான் தெரிஞ்சதே தவிர புதுசாலாம் பெரிய புள்ளிகள்லாம் யாரும் வந்து பிஜேபியில சேர்ந்து கோலம் போட்ட மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. ஸோ அண்ணாமலை பில்டப் கொடுத்த அளவுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் நடக்கல. வேற கட்சியிலிருந்து பெரிய ஆட்கள்லாம் வந்து பிஜேபியில சேர்ந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே என்னன்னா, பிஜேபி தான் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு இந்தியாவை ஆள போகுது. பிஜேபிக்கு மட்டும்தான் இந்தியாவில் எதிர்காலம் இருக்குது, வேற எந்த கட்சிக்கும் எதிர்காலம் கிடையாதுன்னு இவங்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கும் அதுதான் உண்மை மாதிரி தெரியுது. ஆனா ஏன் யாருமே பிஜேபியில நம்பி போய் சேர மாட்டேங்கிறாங்க? அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியே. ஆக்சுவலா அண்ணாமலையை நம்பியோ அண்ணாமலை கொடுக்குற வாக்குறுதிகளை நம்பியோ பிஜேபியில போய் சேர்றதுக்கெல்லாம் நம்ம ஊர்ல யாருமே தயார் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலையோட பதவியே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது. அவரை என்னைக்கு தூக்கி அடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நாளைக்கு காலையில தமிழ்நாட்டோட மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட்டார்னு ஒரு நியூஸ் வந்தா முடிஞ்சது, அண்ணாமலை ஒரு அரசியல் அனாதை ஆயிடுவாப்புல. ஸோ அண்ணாமலையை நம்பியெல்லாம் யார் போய் அந்த கட்சியில சேருவா? இந்த சீனையெல்லாம் பார்க்கும்போது இந்த அமைதி பட படத்துல ஒரு சீன் வரும், அதுதான் ஞாபகத்துக்கு வருது. அமைதி பட படத்துல நாகராஜ சோழன் எம்எல்ஏவா இருக்கிற சத்யராஜ் மத்திய உள்துறை அமைச்சருக்கு போன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாரு. ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை பேசுவாங்க. பேசிட்டு கடைசியா அந்த மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லுவாரு, நான் வேணா உங்களோட மந்திரி பதவி சம்பந்தமா சிஎம் கிட்ட பேசட்டுங்களா, சிஎம் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணட்டுங்களா அப்படின்னு சத்யராஜ் கிட்ட கேட்பாரு. சத்யராஜன் சொல்லுவாரு, தாராளமா செய்யுங்கண்ணா, உங்களுக்கு அதுதான் விருப்பம்னா தாராளமா என்னோட மந்திரி பதவியை பத்தி நீங்க சிஎம் கிட்ட பேசுங்க அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி பேசிட்டு போனை வச்சதுக்கு அப்புறம் சொல்லுவாரு, பெரிய பிஸ்தா இவன், இவன் மந்திரி பதவியோ இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது, இவன் நமக்கு ரெக்கமெண்ட் பண்றானா, பெரிய புடுங்கி இவன் அப்படிம்பாரு. எனக்கு என்னமோ அண்ணாமலையை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லாம் அப்படிதான் பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய பிஸ்தா இவரு, பெரிய புடுங்கி இவரு, இவரு தலைவர் பதவியோ இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது, இவரு நமக்கு ரெக்கமெண்ட் பண்றாரா, நமக்கு சீட்டு கொடுக்குறாரா, நமக்கு பதவி கொடுக்குறாரா, இவரு பதவியை முதல்ல இவரை காப்பாத்திக்க சொல்ல அப்படின்னு தான் அண்ணாமலைய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லாம் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த பல்லடம் மாநாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணி ஐயாயிரம் பேர்த்துக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க கூட்டம் இருபதாயிரம் பேர் இருந்தாங்க, முப்பதாயிரம் பேர் இருந்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு கிடைச்சது, எத்தனை பேர்த்த வெறுந்தட்டோட விரட்டி விட்டாங்கன்னு தெரியல. சங்கிகள் வரலாற்றுல இதெல்லாம் சர்வ சாதாரணம் தான். இதுல இன்னொரு முக்கியமான மேட்டரை கவனிச்சு பாத்தீங்கன்னா, மொட்டை வெயில்ல மீட்டிங்கை போட்டிருக்காங்கப்பா. Modi க்கும் மற்ற அரசியல் சங்கிகளுக்கு மட்டும்தான் மேடையும் மேற்கூரையும், மக்களுக்கெல்லாம் மொட்டை வெயிலும் கட்டாந்தரையும் தான். அப்புறம் காவிகளை நம்பி போனா கட்டாந்தரையிலையும் மொட்டை வெயிலையும் தான் உக்காந்துருக்கணும். அவங்க என்ன மேற்கூரை போட்டு உங்களுக்கு ஏசி எல்லாம் கொடுப்பாங்களா? காவிகளோட லெவலே அவ்வளவுதான். காவிகள் மனுஷங்களை மதிக்கிறதே அவ்வளவுதான். திராவிட கட்சிகள் உட்பட மற்ற எந்த கட்சியுமே மொட்டை வெயில்ல மீட்டிங் எல்லாம் இப்ப போடுறதே இல்லை. அதையெல்லாம் நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆகுது. ஆனா காவிகளுடைய லெவல் அவ்வளவுதான். ஆக்சுவலா நமக்கு தான் இது பார்க்கறதுக்கு புதுசா இருக்குது. தமிழ்நாட்டில் தான் இப்படி மொட்டை வெயில்ல மீட்டிங் போடுறதெல்லாம் புதுசா இருக்குது. அந்த பக்கம் வடக்கேலாம் போனீங்கன்னா இப்பயும் ஏப்ரல் மே மாசத்துலயே மண்டையை பொளக்கிற அந்த வெயில்லையே மொட்டை வெயில்ல தான் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நாற்பத்தஞ்சு டிகிரி வெயில்ல மீட்டிங்கை போட்டு அந்த மீட்டிங் முடியும் போது ஐம்பது நூறு பேர் செத்து போறதெல்லாம் நார்த் இந்தியா சைடில் ரொம்ப சர்வ சாதாரணமாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சி தான். இப்போ லாஸ்ட் சம்மர்ல மகாராஷ்டிராவில் பிஜேபி சார்பாக ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதுல அமித்ஷா எல்லாம் கலந்துக்கிட்டு சிறப்புரையாற்றினாரு. அதுல கிட்டத்தட்ட நூறு பேர் அங்க ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. காலையிலேயே ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேரை கூட்டு வந்து உட்கார வச்சிடுறது, அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதில்ல, சாப்பாடு கொடுக்கறதில்ல, டாய்லெட் வசதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அமித்ஷா உட்பட அத்தனை அரசியல்வாதிகளும் வருவாங்க, பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான். கடைசியில மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை பேர் செத்து கிடக்குறாங்கன்னு எண்ணி அந்த கணக்கை ஓட்டேரி நரி பேர்ல எழுதிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான். இதை அங்க இருக்கிற மக்களும் யாரும் சீரியஸாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மக்கள்லாம் அப்படியே வசதி வாய்ப்புகளோடையும் செல்வ செழிப்போடையுமா இருக்கிறாங்க. உயிர் போயிருமோன்னு பயப்படுறதுக்கு வசதி வாய்ப்போட இருக்கிற யாராவது அமித்ஷா பேசுறதை கேட்கறதுக்காக அந்த மொட்டை வெயில்ல வந்து ஒப்பா உக்காந்துருப்பானா? அப்பெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. பாவப்பட்ட ஏழை மக்கள் தான் வேற வழி இல்லைன்னு வந்து உக்காந்துருப்பாங்க. அவங்களே என்ன மனநிலையில் இருப்பாங்கன்னா, சரி சாயங்காலம் வரைக்கும் உயிரோட இருந்தோம்னா வீட்டுக்கு போவோம், இல்லைன்னா இந்த நாட்டுக்காக நம்ம உயிரை தியாகம் பண்ணதான் நினைச்சுக்குவோம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அந்த மக்கள்லாம் இருப்பாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது, நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு டிராக்டர் விபத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்துல ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு ஏதோ பூஜைக்காகவோ ஏதோ திருவிழாவுக்காகவோ ஒரு ஐம்பது அறுபது பேர் ஒரு டிராக்டர்ல ஏறிட்டு போறாங்க. அப்படி அவங்க போகும்போது அந்த டிராக்டர் ஒரு குளத்துல கவிழ்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் ஸ்பாட்லயே இறந்து போயிடுறாங்க. மீதி இருக்கிறவங்களையெல்லாம் கவலைக்கிடமான நிலைமையில ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு செய்தி வந்தது. அதுக்கப்புறமா அந்த கவலைக்கிடமா இருந்தவங்க எல்லாம் என்ன ஆனாங்கன்னு தெரியல. நார்த் இந்தியாவில் இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம். இதையெல்லாம் அங்கே ஒரு மேட்ராலாம் யாரும் பேச மாட்டாங்க. இதே நம்ம ஊர்ல இப்படி இருபத்தி ரெண்டு பேர் ஒரு டிராக்டர் ஆக்சிடென்ட்ல செத்துருந்தாங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிற சோகால்டு போராளிகள்லாம் என்ன கூவு கூவிருப்பானுங்க. அரசின் அலட்சியம் தான் இந்த விபத்துக்கு காரணம். அதிகாரிகள்லாம் லஞ்சத்தை வாங்கிட்டு டிராக்டர்ல இஷ்டத்துக்கு ஆள் ஏத்துறதுக்கு அனுமதிக்கிறாங்க அதனாலதான் இந்த விபத்து நடந்திருக்குது. ஸோ இந்த விபத்துக்கு பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலகணும்னு நம்ம ஊர்ல சாமி ஆடி இருக்க மாட்டானுங்க. ஆனா அங்க இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. பஸ்ஸு கவுந்து ஐம்பது பேர் சாவான், பஸ்ஸை நிமித்துறன்னு ஒரு ஐம்பது பேரை சாகடிப்பாங்க. இதெல்லாம் நார்த் இந்தியா பக்கம் ரொம்ப சர்வ சாதாரணம். அதுதான் காவி கலருக்கும் கருப்பு சிவப்பு கலருக்கும் இருக்கிற வித்தியாசம். மற்றபடி இந்த பல்லடம் மீட்டிங்கில் எம்ஜிஆரையும் Jayalalithaa வையும் Modi வானளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. எம்ஜிஆரோட ஆட்சியும் Jayalalithaa வோட ஆட்சியும் தமிழ்நாட்டில் அவ்வளவு சிறப்பாக இருந்ததுன்னு Modi பூரிச்சு போய் பேசியிருக்கிறாரு. எதுக்கு எம்ஜிஆரையும் Jayalalithaa வையும் புகழ்றாருன்னு நமக்கு புரியாமல்லாம் ஒன்றும் இல்லை. அதிமுக தொண்டர்களுக்கு வளைய வீசுறாப்புல, அதுல சிக்கிறதா இல்லையாங்கிறதெல்லாம் அதிமுக தொண்டர்களோட பிரச்சனை. நான் சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அதிமுகவோட ஆட்சிங்கிறது ஒரு பாஸ் பட்டனாக தான் இருந்திருக்குது. அதாவது திமுக பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட்டை முன்னெடுக்கும், அதுக்கப்புறமா வர்ற அதிமுக அதை மெயின்டைன் பண்ணும், அவ்வளவுதான். அவங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக டெவலப்மெண்ட் எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. திரும்ப திமுக வந்து டெவலப்மெண்ட்டை முன்னெடுக்கும், அப்புறம் அதிமுக அதை வந்து மெயின்டைன் பண்ணும், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது வருஷத்துல இப்படிதான் நடந்திருக்குது. அப்படிப்பட்ட அதிமுக ஆட்சியே Modi யோட கண்களுக்கு அவ்வளவு சிறப்பாக தெரியுது. சரி, தெரியட்டும், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த அதிமுக ஆட்சியாவது வட மாநிலங்களில் கொண்டு வர்றதுக்கு Modi யும் அவருடைய சகாக்களும் அவரோட பிஜேபியும் முயற்சி பண்ணலாம். ஏன்னா இவங்களோட நித்தி ஆயோக் ரிப்போர்ட் படியே பிஜேபி பதினஞ்சு வருஷமா ஆட்சியில் இருக்கிற மத்திய பிரதேசத்துல இருபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் சோத்துக்கே வழி இல்லாத பரம ஏழைகளா இருக்கிறாங்க. இவங்க இப்ப ஏழு எட்டு வருஷமா கண்டினியூவா ஆட்சியில் இருக்கிற அதே உத்தரப்பிரதேசத்துல முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் மக்கள் சோத்துக்கே வழி இல்லாத பரம ஏழைகளா இருக்கிறாங்க. ஸோ இந்த அதிமுக ஆட்சியை அங்க அமல்படுத்தியாவது அவங்களையெல்லாம் வறுமையிலிருந்து இந்த காவி கும்பல் முயற்சி பண்ணலாம். அதிமுக ஆட்சியை அமல்படுத்தினாலே அவங்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமா வறுமையிலிருந்து வெளியில வந்துருவாங்க. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, காவி அரசியலை தவிர வேற எந்த அரசியலை அமல்படுத்தினாலும் எல்லாரும் சீக்கிரமா வறுமையிலிருந்து வெளியில வந்துருவாங்க. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. காவி நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மை. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.